ThiruMurugan Pest Control Service. இந்த வீட்டில் அதிகமான கரப்பான்பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. அந்த வீட்டுக்கு போய் நம்மளோட ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நிறைய கரப்பான்பூச்சி இருக்குது. இந்த மாதிரி கரப்பான்பூச்சி வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூ வரதாங்க செய்யும். ஸோ அதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெஸ்ட் கண்ட்ரோலர் கூப்பிட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு, ஒரு ஜெல் சர்வீஸ் பண்ணிவிட்டு, ஆஃப்டர் ஒர்க்குக்கு அப்புறம் என்ன பண்ணக்கூடாது, பண்ணணுன்றதை வந்து முக்கியமாக கேட்டுக்கோங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு பெஸ்ட் கண்ட்ரோலரை கூப்பிட்டா கூட நீங்கள் ஸ்மெல் இல்லாத கெமிக்கலாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. ஏன்னா வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்கல்ல. ஸோ அதனால் வந்து அவங்களையும் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஆஃப்டர் ஒர்க்குக்கு அப்புறம் நீங்கள் வந்து க்ளீனிங் பண்ணுறீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து க்ளீனிங் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கையோ காலோ தயவு செஞ்சு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட யுட்டென்ஷியலை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட பெஸ்ட் ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஸ்ப்ரே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னும் போது, நீங்கள் அதை எடுத்து நீங்கள் வைக்கும் போது உங்களோட யுட்டென்ஷியல் எது வேணும் வேணான்றதை எடுத்து மேலே வச்சுருங்க. ஓகேங்களா? லாஃப்டில் போட்டுருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.